Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா egg lollipop தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு எக் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து வேக வச்சுக்கலாங்க. வேக வச்சுட்டு இதோட ஓட்டையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய் துருவுற சீவலை வச்சு எக்கை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி துருவிக்கோங்க. நம்ம வந்து எத்தனை முட்டை எடுத்துருக்கோமோ அத்தனை முட்டையும் துருவிட்டு இது கூடவே கொஞ்சம் இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்துலேயே இதெல்லாம் நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உருண்டை வந்து சேர்ந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸுக்கு வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சு எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சு எடுத்துட்டு ஒரு எக் வந்து உடச்சி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உருண்டையை வந்து எக்கில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெட் கிராம்ஸ் இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம இப்போது கோட்டிங் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு லாலிபப் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது காஞ்சிருக்கிற ஆயிலில் வந்து நம்ம ஒவ்வொரு பப்ஸாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா சுற்றியும் இந்த லாலிபப் வந்து வெந்து வந்ததும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. டொமேட்டோ கிச்சப் கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட லாலிபப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு டூத் ஸ்டிக் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இந்த மாதிரி குத்தி எடுத்தோம்னா சூப்பரான நம்மளோட egg lollipop வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஸ்டிக்கை வந்து குத்தி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான, ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.